இப்போ கொரோனா உச்சத்துல இருக்கும்போது ஆண்டவர் சொன்ன காரியம், மூன்றாவது முத்திரை நடக்க போது, அதை குறித்து நீ பேசுன்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து மூன்றாவது முத்திரை குறித்து சொல்லி கொண்டிருந்தோம். இப்ப அது நடைபெற்று கொண்டு இருக்கிறது எல்லா பகுதியிலும். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது மூன்றாம் ஜீவன் வந்து, நீ வந்து
யாராவது ஒருத்தர் உடைங்க பார்ப்போம். வேக வேகமா ரெண்டு பேரும் உடைக்கிறீங்களா?
நீ வந்து பார் என்று சொல்லக் கேட்டேன்.
சிரிக்காம உடைங்க.
நானும் பார்த்தபோது ஒரு பரிசுக் குதிரையை கண்டேன்.
சரி. ம்
அதின் மேல் ஏறியிருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான்.
ம்
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு மூன்று படி வாற்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
சரி, இது அடுத்து நடக்க வேண்டிய சம்பவமாக பார்க்கப்பட்டது. அப்போ அதாவது இது எதை குறித்து அப்படின்னா நேரடியா நான் சொல்லிட்டு போறேன். பஞ்சத்தை குறித்து, மிகப்பெரிய பஞ்சம் பூமியில வருவதை குறித்து சொல்லப்பட்டது. அதாவது கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, உணவு பஞ்சம் பர்டிகுலரா தராசை பிடித்திருந்தான், ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை, எண்ணெய் திராட்சை ரசம் சேதப்படுத்தாது. இது முழுக்க முழுக்க எதை பேஸ்ல இருக்கு? ஆகார குறைவு. இந்த காரியங்களை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லி கொண்டிருக்கும் பொழுது மிக துல்லியமாக ஸ்ரீலங்காவில மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்துச்சு. ஸ்ரீலங்கால ஆரம்பிச்சு ஒரு நாடே திவால் ஆயிடுச்சு. ஸ்ரீலங்கா திவாலாச்சு. இது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதற்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளாக திவாலாகி, அதாவது உணவு பஞ்சத்துல பாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சார்க் நாடுகள் அப்படியே போய் இன்னைக்கு பஞ்சம் உச்ச நிலைமையில இருக்கு. உலகம் முழுக்க நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் பஞ்சம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இங்கேயும் பஞ்சம் இருக்கிறது. நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன், ரிப்போர்ட்ல இருந்து உங்களுக்கு நான் சொல்றேன். உலகம் முழுக்க இந்த பஞ்சம் தலைவிரிச்சு ஆட தொடங்கிச்சு, இப்பவும் இருக்கு. இப்ப இந்த பஞ்சத்தினுடைய விளைவு வசனம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே துல்லியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு லாஸ்ட்ல அந்த ஆறாம் வசனத்தினுடைய அந்த தீர்க்க தரிசனம் அடையாளமாக நிறைவேற தொடங்கியது. கவனிங்க, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார கோதுமை அப்படின்னு இருக்கு இல்லையா? சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர்ல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் ஒன் நாடு உக்ரைன், நம்பர் டூ நாடு ரஷ்யா. ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே உக்ரைனுடைய கோதுமை உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கு இன்னைய வரைக்கும்.
ரஷ்யா கோதுமை ஏற்றுமதியை தடுத்து நிறுத்தி இருக்குது இன்னைய வரைக்கும். உலக நாடுகளுக்கு கோதுமை குறைவாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. பல நாடுகளில விலை உச்சத்தை தொற்றிருக்கிறது கோதுமை உற்பத்தி. மூணாவது அதிகமா கோதுமை தயாரிக்கிற நாடு இந்தியா. இந்தியா சொல்லிருச்சு, எங்களுக்கே கோதுமை குறைவா இருக்கு, நான் நார்த் இந்தியா முழுக்க இந்தியா கோதுமை தான் சாப்பிடுறாங்க, நாங்க ஏற்றுமதி பண்ண போறதுல இன்னைக்கும் கோதுமை ஏற்றுமதி தடையில தான் இருக்கு இந்தியால. சோ கோதுமை மிகப்பெரிய பாதிப்பை, பர்டிகுலரா நம்பர் ஒன் கோதுமை தான் மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. இப்ப நீங்க பாருங்க, அந்த ஆறாவது வசனம் இருக்கு இல்லையா, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை. அந்த ஒரு பணம் என்பது, ஒரு படி கோதுமை என்பது ரொம்ப காஸ்ட்லின்னு அர்த்தம். எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பைபிள் காலத்துல ஒரு ஐயாயிரம் பேர் வந்துட்டாங்க இயேசுடைய கூட்டத்துக்கு. புருஷர்கள் மட்டும், ஆண்கள் மட்டும், பெண்கள் குழந்தைகள் கணக்கெல்லாம் அங்க இல்ல. ஒரு அது ஒரு ஐயாயிரம்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு பத்தாயிரம் பேர். இந்த பத்தாயிரம் பேர் வந்த போது சாப்பாடு இல்ல. இப்ப இயேசு சொல்றாரு சீஷர்களை சாப்பாடு கொடுங்கன்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, கடையில போய் வாங்கிட்டு வந்தா எவ்வளவு ஆகும்? இருநூறு பணம் ஆகும் அப்படின்னாங்க. அப்போ ஒரு பத்தாயிரம் பேர் சாப்பிடறதுக்கு எவ்வளவு ஆகும்? இருநூறு பணம். அப்போ ஒரு ப-, நூறு பேர் சாப்பிடறதுக்கு நூறு பணம் சாப்பிடணும்னா ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேர். ஒரு பணம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர். ஐம்பது பேர் பார் சாப்பிடுற சாப்பாட்டு அளவு தான் ஒரு பணம் என்பது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு பணத்துக்கு எத்தனை பேர் சாப்பிடலாம்? ஐம்பது பேர். இன்னைக்கு நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சாலும் ஐம்பது பேர்னா எவ்வளவு ஆச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆச்சு. இருபது ரூபான்னு கணக்கு வச்சாலும் ஐம்பது பேர்னா ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இருபது ரூபாய்க்கு சாப்பிட முடியாது. எங்க நம்ம சொல்றது சொல்றேன், அவ்வளவு காஸ்ட்லின்னு சொல்ல வரேன். இப்போ கோதுமையினுடைய நிலைமை என்ன கவனிங்க. இது பாகிஸ்தான்ல கீழே போடுறதை மட்டும் படிங்க, இவங்க சவுண்டு கிடையாது, கீழே போடுறதை மட்டும் படிங்க. உலகம் முழுக்க கோதுமை தட்டுப்பாடு உச்சத்துல இருக்குது. ஆனா இங்க பாகிஸ்தான்ல இது ஒரு அடையாளமாக, இந்த வசனத்துக்கு ஒரு அடையாளமாக ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை எவ்வளவு அங்க போடுவாங்க பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். தெரியுதா? ஒரு கிலோ கோதுமை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டா மூவாயிரம் ரூபாய், பர்மாக்கெல்லாம் போயிட்டா பத்தாயிரம் ரூபாய் இந்தியா பணத்துக்கு அளவுக்கு கோதுமை போயிட்டே இருக்குது வாங்கறதுக்கு. விலைவாசியினுடைய உச்சம் உலகம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது எல்லா பகுதியிலையும். ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக இது இன்னைக்கு சுச்சுவேஷன். இப்போ சொல்றேன், இது வெறும் நம்ம பாகிஸ்தான் இந்த பகுதி மட்டும் இல்ல. இங்க பாருங்க, யூகேக்கு நீங்க போயிட்டீங்கன்னா பஞ்சத்தினுடைய உச்சத்துல இருக்கு யூகே. அமெரிக்கா ஏழை நாடுகள் லிஸ்ட்ல வந்துருச்சு. உலகம் முழுவதும் மிகப்பெரிய உணவு பஞ்சம் தலைவிரிச்சாடிக்கிட்டு இருக்கு. அதோட கூட இப்ப இந்த ஹவுதீஸ் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செங்கடல்ல, ரெட் சீல வியாபார கப்பல்கள் என்ன செய்ய முடியல, வர முடியல. அதனாலேயும் விலைவாசி என்ன செய்யுது, ஏறிக்கிட்டே போகுது. இன்னும் விலைவாசி என்ன செய்யும், ஏறிக்கிட்டே போகும். இந்திய குடோன்கள்ல கோதுமை குறைஞ்சிருச்சாம். இது இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. இந்தியாவின் கிடங்குகளில் ஏழு ஆண்டுகளில் காணாத வகையில் கோதுமை அளவு குறைஞ்சிருச்சு.
சவுத் இந்தியால பாத்தீங்கன்னா அரிசி பஞ்சம் இங்க போட்டிருக்கு. இதெல்லாம் பேப்பர்ல வந்த நியூஸ், இது எதுவும் என் நியூஸ் இல்ல, பேப்பர்ல வந்தது. வேதம் சொன்னபடியே பஞ்சத்தின் நாட்கள் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த பஞ்சம் உச்சத்துக்கு போவோம். காரணம், இஸ்ரேல் ஹவுதிஸ் யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேத்துல இருந்து ஏமனோட. இது இன்னும் பெருசாக மாறும். அடுத்தடுத்து ஈரான் உள்ள நுழையுது. எப்பவுமே யுத்தம் அதிகமானால் பஞ்சம் அதிகமாகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா விலைவாசியும் என்ன செய்யும்? ஏறும். இப்பவே விலைவாசி எங்க இருக்குது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அரிசியின் விலை எங்க இருக்கு? உச்ச நிலைமையில இருக்கு. எழுநூறு ரூபா, எட்நூறு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு ஒரு மூட்டை, ஆயிரத்தி எட்நூறு ஒரு மூட்டை, ரெண்டாயிரம் சில மூட்டைகள். இது எல்லாத்துலயும் இருக்கு. எண்ணெயில ஏறி இருக்கு, பெட்ரோல்ல ஏறி இருக்கு, எல்லாம் ஏறுது. வேதம் சொன்ன பஞ்சத்தின் காலம் இருக்கு, போயிட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு காரியம் என்னன்னா, உங்களுக்கு எனக்கும் இந்த பஞ்சம் வேற விதமாக கர்த்தர் காப்பாத்திட்டு இருக்கிறார். நான் எப்பவும் சொல்லுவேன், பஞ்சம் இருக்கும், நம்ம கர்த்தர் எப்படி அதுல காப்பாத்துறாருங்கிறதா ரொம்ப முக்கியம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஐயோ இவரு யுத்தம் வரும்ன்றாரு, பஞ்சம் வருங்கிறாரு அப்படின்னா இது எதுவுமே நமக்கு அல்ல. திருப்பி சொல்றேன், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அடுத்து இயேசு என்ன சொன்னாரு? கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏங்க யுத்தம் வந்தா ஏன் கலங்க கூடாது? பஞ்சம் வந்தா ஏன் கலங்க கூடாது? இது எல்லாம் வரும். இது வெளியே கொடுக்கப்படுகிற அடையாளம், சபைக்குள்ள கொடுக்கிற அடையாளம் அல்ல. இது எதுவுமே எலியா இருக்கிற வீட்டுக்குள் வராது. வாதை இஸ்ரவேல் இருக்கிற வீட்டுக்குள் வராது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் வராது. அப்படின்னா எங்களுக்கு மட்டும் எப்படி கோதுமை விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, அரிசி விலை ஏறிடுச்சு, எங்களுக்கு வராதுன்னா என்ன அர்த்தம்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்ப நம்ம போறோம், நம்ம போன உடனே பெட்ரோல் பங்க்ல எல்லாருக்கும் நூறு ரூபா, உங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது, நீங்க உங்க முகம் நீதிமானாக இருக்கு, பரிசுத்தவான்களுக்கு எழுபது ரூபான்னு சொல்ல போறாங்களா? கன்ஃபார்மா கிடையாது. நமக்கு எல்லார விட அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம சந்தோஷமா இருந்தாலும் சங்கீதம் பாடுவோம், கஷ்டமா இருந்தாலும் பாட்டு பாடுவோம். நம்ம போகும்போதே பாட்டு பாடிக்கிட்டு தான் போவோம். நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி தோணும் தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா பாடிக்கிட்டு வரான் பாரு, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம் இவனுக்கு இப்ப நினைக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, கர்த்தர் நமக்கு இந்த ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு நல்ல முகத்தை மாத்தி வச்சிருக்கிறார். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குல்ல, நம்ம கடன் கேட்க போனா கூட எவனும் நம்ப மாட்டேங்கிறான். யார் இவரு நம்ம கிட்ட கடன் கேட்க வந்திருக்காரு? ஏன்னா நம்ம கடன் கேட்க போகும்போதே குளிச்சு முழிச்சு இன் பண்ணி நீட்டா அப்படி போகும்போதே போய் இறங்கும் போதே பைக்கில் இறங்கும் போதே கம்பீரமா இறங்குறோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா? கடன் கொடுக்குறவன் பெட்ரோல் போட வழி இல்லாம உட்காந்துருப்பாங்க. அவன் நம்மளை பார்த்து டென்ஷன் ஆகுறான், யார் உனக்கு நான் கடன் கொடுக்கவா? கர்த்தர் முகத்தை மாத்திட்டாரு. அதனால நமக்கு கண்டிப்பா எல்லார விட அஞ்சு ரூபாய் ஜாஸ்தியா தான் சொல்ல போறான். அப்போ எப்படி நமக்கு மட்டும் இந்த பஞ்சம் வராமல் இருக்கும் அப்படின்னா, நமக்கு விலை எல்லாரை விட அதிகமா கூட இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிற விலை இருக்கும். ஆனா ஒன்று, அதை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கரங்களையும் என்னுடைய கரங்களையும் பலப்படுத்த கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார்.
நமக்கு என்ன ஆண்டவர் செய்வார், எப்படி செய்வார்? அதான் கர்த்தர் கிருபை. நம்மளை பார்த்து பொறாமையா கேட்கறான், நீங்க மட்டும் எப்படி சார் இவ்வளவுக்கு நடுவுல இப்படி இருக்கிறீங்க? வேற ஒண்ணும் இல்ல சார், எங்கள் தேவன் அப்படிப்பட்ட தேவன். அவ்வளவு எங்களை அவர் அப்படி வச்சிருக்காரு. எப்படி அவர் அதான் எப்படி நடக்குது. ஏதோ ஒருத்தர் இன்னைக்கு கூட ஒரு ஐயா சாட்சி சொன்னார், அழகா சொன்னார். கொரோனா நேரத்துல கர்த்தர் என்ன பண்ணாராம், ஆசீர்வதிச்சு அவரை இருந்த பிசினஸ் மாத்தி அமைச்சு வேற ஒரு பிசினஸ் கொடுத்து ஆசீர்வதிச்சு கொரோனால அவர் என்ன பண்ணிட்டாரா. அதுதான் நம்ம தேவன் வேலை. பெரிய பெரிய பிசினஸ் மேன் எல்லாம் மூடிட்டு சூசைட் பண்ணிட்டு போயிட்டான். நம்மள கர்த்தர் அழகா மாத்திட்டார். ஒரு புறஜாதியார்ல இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வேற வழிபாட்டுல உள்ளவங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா வட்டி கூட்டு வாழ்றதுதான் அவங்க பழக்கம். இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, வட்டி கூட கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அவங்கள அந்த நேரம் கொரோனா வந்துடுச்சு. சாட்சி என்கிட்ட அவங்க சொன்னதை சொல்றேன். கொரோனா வந்துடுச்சு, அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு ஞானம் கொடுத்திருக்கிறாரு. என்ன தெரியுமா? அந்த வீட்டுல இருக்கிற பெரியம்மா நல்ல சமோசா போடுவாங்களாம், இந்த பலகாரம் செய்வாங்களாம். அவர் பலகாரம் போட இந்த ஐயா அதெல்லாம் சுட்டு எடுத்து கொடுக்க, அந்த பிள்ளைங்க தட்டுக்கிட்ட எல்லாம் கொடுக்க, வீட்டு வாசல்லையே கடை போட்டிருக்கிறாங்க. கொரோனா மூணு வருஷம் கழிச்சு முடியும் போது இடம் வாங்கிட்டாங்க. நடந்த சம்பவம் அவங்களே சாட்சி சொன்னாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியாம ஒரு வண்டி போட்டோம், தள்ளு வண்டி. மூணு வருஷம் முடியும் போது எங்களுக்கு இடம் வாங்கும்படி கர்த்தர் கிருபை தந்தார். அதுதான் நம்முடைய தேவனுடைய தயவு. அவர் பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எதுக்கு இதை உங்களை சொல்றேன்னா, பஞ்சம் வரப்போவது நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாய் மாறும். உங்க தீர்க்கதரிசிகள் என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க ஆளுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சிருக்கிறீங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. நீங்க ஆள் ஆளுக்கு நீங்க நாங்க பைபிள் என்ன சொன்னா கூட கேட்க மாட்டீங்க. பைபிள் எப்படி சொல்லியிருக்கேன் அதை விடுங்க, ஐயா என்ன சொன்னாரு. நீங்க அப்படிப்பட்ட ஆட்கள். அது உங்க தீர்க்கதரிசி கிட்ட இருக்கிற ஆண்டவர் வந்து ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி தான் பேசுவேன்னு அடம் பிடிக்கிறாரு. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. மிச்சம் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் அமைதியாவே இருக்காரு. அது ஏன்னு உங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நீங்க போய் நேரா தீர்க்கதரிசி கிட்ட வேற இந்த வருஷம் என்ன ஆகும், போன வருஷத்தை விட மோசமாகும், அவ்வளவுதான். அப்படித்தானே நடந்திருக்கு அஞ்சு வருஷமா. அஞ்சு வருஷமா அதானே நடக்குது. உங்க தீர்க்கதரிசிகள் கொரோனா வரும்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா இல்லையா? ஒரு தீர்க்கதரிசி ம்ஹும். எந்த தீர்க்கதரிசியாவது புயல் வரும்ன்றாரா? ஆனா நம்ம தீர்க்கதரிசி சூப்பரா சொல்லுவாங்க. எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஜப்பானில் பூகம்பம் வரும், நீங்க போய் பார்க்கவா போறீங்க? சைனாவில் பாலம் விழும், நீங்க போய் கேட்கவா போறீங்க? யோ, பம்பாயில என்ன நடக்கும் அதை கர்த்தர் வெளிப்படுத்தவில்லை. அப்புறம் நீ எந்த நாட்டுக்கு தீர்க்கதரிசி? ஜப்பான்ல பூகம்பம் வரத்துக்கு தான் ஜப்பான்ல தீர்க்கதரிசி இருக்கிறாரு, நீ என்ன பண்ற?
புரியுதா உங்களுக்கு? புரியாது. புரிஞ்சிருந்தா தான் தெரிஞ்சிருப்பீங்களே இல்லையா? ஆமா, தீர்க்கதரிசிகிட்ட போய் கேட்கறது அடுத்து என்ன நடக்கும். ஏழு மாசம் ஒரு அம்மாவுக்கு போய் தீர்க்கதரிசிகிட்ட கேட்கறாங்க, எனக்கு என்ன குழந்தை பிறக்கும். மூணு மாசம் வெயிட் பண்ணா தானா தெரியும். இப்ப நீங்க மூணு மாசத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? என்னதான் பண்ண போறீங்க? அதுக்கு ஒரு அம்மா சொல்றாங்க, இல்ல பேர் செலக்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன், ஜோசப்னு வச்சுக்கோங்க, பொண்ணு பிறந்துச்சுன்னா ஜோசப் இன்னும் மாத்திக்கிங்க, அவ்வளவுதானே. ஜோனான்னு வச்சுக்கோங்க, யோனான்னு, பொண்ணு பிறந்துச்சுன்னா ஜொஹானான்னு மாத்திக்கிங்க, வேலை முடிஞ்சு தானே. இதுல என்ன இருக்கு? நம்ம பையன் ஒருத்தன் முன்னாடியே பையன் பிறக்கும்னு நினைச்சிட்டு ஐசக்குன்னு பேரு ரெடி பண்ணிட்டான். பார்த்தா பொண்ணு பிறந்துச்சு, ஐஸ்லின்னு மாத்திட்டான், வேலை முடிஞ்சு, அவ்வளவுதானே. இதுல உங்களுக்கு முன்னாடி பேர் செலக்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இதுல தேடி புடிச்சு தீர்க்கதரிசிய போய் அவரை பார்த்து அவர்கிட்ட போய் எனக்கு என்ன குழந்தை பிறக்கும் பிரதர், அவரு கண்ணை மூடி சுருக்கி உருட்டி அப்படி எல்லாம் பார்த்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு சொல்றாரு, பிள்ளை குப்புறப்படுத்துறதுக்கு என்னன்னே தெரியலன்னு சொல்றாரு. இப்படி ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு தேவையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே the best தீர்க்கதரிசி உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவர் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார்னு யோவான் பதினாறு சொல்லுது. இருக்கிற தீர்க்கதரிசியை விட்டு புரிய. ஆக்சுவலா உங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நான் இப்ப உங்களை சொல்லல தெரியா, நான் சொல்ல போறது பாம்பேக்கு வெளியே. ஒருவேளை உங்களுக்கு குத்துச்சுன்னா நீங்க தானே கவனிங்க, நீங்க ஆவிக்குரிய சோம்பேறி. முழங்கால் போட்டு ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்ல, ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்க முடியாது. ஒரு லெட்டர் எழுதுறது, இல்லைன்னா ஒரு போன் பண்றது. ஒண்ணு பவர் உள்ள ஊழியக்காருக்கு எழுதுறது, இல்ல டவர் உள்ள ஊழியக்காருக்கு எழுதுறது. ஒண்ணு பவரை புடிச்சுக்குது, இல்ல டவரை புடிச்சுக்குது. உடனே போன், நீங்க எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுவீங்களா ஃபாஸ்டிங் போட்டு? நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, சாம்பார் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவரு ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவார். எதுக்கு? இன்னைக்கு உங்களுக்கு சோம்பேறித்தனம், ஜெபம் பண்றதுக்கு சோம்பேறித்தனம், பைபிள் வாசிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். யாராவது வந்து நாலு நிமிஷத்துல உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரிவலேஷன் ரெவலேஷன் கொடுத்துட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு ஆளை புடிச்சு வச்சுக்கிறீங்க. பத்தாவதுக்கு உங்களுக்கு இந்த கடைசி காலத்துல தீர்க்க தரிசனம் வேற டோர் டெலிவரி வருது, வீட்டுக்கே வந்து வேற சொல்லிட்டு போறாங்க ரெண்டு பேரு, அது வேற நடக்குது. கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவையான பெஸ்ட் தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். இருக்கிறதுலயே பெஸ்ட் தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்க கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம். இதை ரெண்டை தவிர மிகச்சிறந்த தீர்க்கதரிசிகள் உலகத்தில் வேற யாருமே கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வேணுமா? கர்த்தரே உங்கள் சபைக்கு தீர்க்கதரிசி அனுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தேடி ஓடாதீங்க, ஊர் ஊரா போகாதீங்க. நீங்க முழங்கால் போட்டா நாம் பேசுகிற தேவனை ஆராதிக்கிறோம். தேவன் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும், இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், இனி வருகிற காலங்கள் முடிவு பரியந்தம் பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி மோச மோசமா தான் இருக்கும். அடுத்து சில பஞ்சங்கள் வரும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னும் பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு தான் போகும். இப்ப இந்த யுத்தம் வந்து அடுத்த லெவலுக்கு போக போகுது. அமெரிக்க ஜனாதிபதி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் வெயிட்டிங். முடிஞ்சிச்சு, மிக மோசமான இடத்துக்கு பூமி போக தொடங்கிடும். இது மூணாவது முத்திரையின் காலம். அதுல எவ்வளவு அழகா ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார் பாருங்க நம்ம ஆண்டவர். எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே. இந்த வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கு. இன்னைக்கு கோதுமை பஞ்சத்தை பத்தி அன்னைக்கு பேசி இருக்கு. அதே நேரத்துல எண்ணெயும் திராட்சை ரசமும் என்ன ஆகாது, சேதமாகாது. உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் மைய பொருளாக இருக்கிற நம்பர் ஒன் எது தெரியுமா? எண்ணெய், கச்சா எண்ணெய், க்ரூட் ஆயில். வேர்ல்டோட இதையே நிர்ணயிக்கிறது இதுதான் நிர்ணயிக்குது, ஆயில் தான் நிர்ணயிக்குது. ஆனா இந்த கச்சா எண்ணெய் பூமிக்கு அடியில இருக்குங்கிறத கண்டுபிடிச்சது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கலிபோர்னியால. இன்னைக்கு உலகத்தில் எண்ணெய் தயாரிக்கிற நாடுல நம்பர் ஒன் சவுதி அரேபியா. அவங்க எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல, ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும். எல்லா விலைவாசி ஏறும், ஆனா எது மட்டும் சேதப்படாமல் இருக்கும்? இன்னைக்கும் ஒரு பேரல் நூறு ரூபா தான், நூறு டாலர் தான் விக்குது, இன்னும் குறைவா இருக்குது. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தீர்க்க தரிசனம்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தீர்க்க தரிசனம். இத்தனை துல்லியமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அத்தனை துல்லியமான வேதாகமம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. அல்லேலூயா. அந்த தேவனும் அந்த வேதமும் நம்முடையதாய் இருக்கிறது. உங்களுக்கு சந்தோஷமே இல்லை பாருங்களேன், உங்களுக்கு சந்தோஷமே இல்லை. ஏன் எனக்கெல்லாம் இந்த தேவன், நான் வந்து வேற மார்க்கத்துல இருந்து இயேசுவை தெரிந்து கொண்டவன். எனக்கெல்லாம் இந்த இயேசுவை தெரிஞ்சது, பைபிள் தெரிஞ்சதுங்கிறதுல உலகத்திலேயே எனக்கு ஃபர்ஸ்ட் சந்தோஷம் அதான். இயேசு தன்னை வெளிப்படுத்தினார், இந்த வே- வேதத்தை கையில கொடுத்தார். இதை விட சந்தோஷம் உலகத்துல வேற ஒண்ணு இருக்கவே முடியாது. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு தேவனும் இந்த மாதிரி ஒரு வேதமும் மற்ற மதத்தின் கையில புடிச்சு கிடைச்சிருந்தா, அவங்களுக்கு இந்த சத்தியம் தெரிஞ்சிருந்தா அவர்கள் தலையில வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நம்ம தான் இவ்வளவு அசட்டையா இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, வேதம் சொன்னபடி மூணாவது முத்திரையின் காலம் போய்க்கொண்டே இருக்கிறது. இது இன்னும் உச்சத்துக்கு போகும். அதை அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் நடக்கும். அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். வாசிங்க அந்த ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினால் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கிலுள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இது அடுத்து நடக்கக்கூடியதான இந்த பஞ்சத்துக்கு அடுத்து ஒட்டி வரக்கூடிய அடுத்த மிக முக்கியமான ஒரு ஒரு பேரழிவு உலகம் முழுக்க வரப்போது மூன்றாம் உலக யுத்தம். அங்க நாலு இருக்கு. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்கள், நாலு வகையான மரணம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பட்டயம். அந்த பட்டயம் என்பது யுத்தம், அதாவது மனுஷன் கையில் உள்ள பட்டயம், அது யுத்தம். இந்த யுத்தத்துக்கு மூன்றாம் உலக யுத்தம். இந்த இஸ்ரேல் ஹவுதிஸ் பிரச்சனை நேத்தே நான் உங்களுக்கு சொன்னேன், மூன்றாம் உலக யுத்தமா மாறும், நியூக்ளியர் வாராக மாறும். நல்லா கவனிங்க, பைபிள்ல நியூக்ளியர் வார் இருக்குதா? அந்த வசனத்தை வேணா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பைபிள் எவ்வளவு அட்வான்ஸ்டுன்னு பாருங்க. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசி. எருசலேமுக்கு விரோதமாக, அந்த மலைகளுக்கு விரோதமாக, எருசலேமுக்கு விரோதமாக எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, நல்லா கவனிங்க, காலூன்றி நிற்கையில் சதை அழிந்து போகும், கண்கள் குழியிலேயே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலேயே அழுகி போகும். இது எதுக்கான அடையாளமா? இதை நான் எனக்கு தெரியாது, இது நியூக்ளியர் வார்க்கான அடையாளம்னு எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். ஒரு முறை ஒரு இடத்துல செய்தி எடுத்துட்டு இருக்கும்போது ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரன் வந்தார் வெளிநாட்டுல. அவர் மறுநாள் அவர் வீட்டுக்கு காஃபி குடிக்க கூப்பிட்டார். அப்போ அவரை பார்க்க போயிருந்த போது இந்த வசனத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி, நான் ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன், இந்த நியூக்ளியர் தாக்குச்சுன்னா ஒரு மனுஷனுடைய சதை என்னவாகும் அப்படிங்கிறதுக்கு வேதத்துல இவ்வளவு துல்லியமான எக்ஸாம்பிள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த வசனம் படிச்சிருக்கேன், ஆனா இது இதோட ஒத்து போகுதுன்னு எனக்கு தெரியாதுன்னு அந்த ஒரு ரேடியேஷன், நியூக்ளியர் ரேடியேஷன் பாதிக்கப்பட்டா ஒரு மனுஷனுடைய சதை நிலைமை என்ன ஆகும் என்பதற்கு இந்த வசனம் முன்னுதாரணம். ஆனா இது இன்னைக்கு நேத்து எழுதுனது இல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். யோசித்து பாருங்க, அம்பு விடுவாங்க அந்த காலத்துல, அப்படிதானே? அம்பு விடும் போது கால் அழுகி போகுமா? நிக்கும் போதே கால் அழுகுமா? கண் குழியிலேயே கெடுமா? அம்பு குத்தும்னு சொல்லலாம் இல்லையா? வாயிலேயே நாவு அழுகி போகும்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்லலாம்? அவன் வாயிலே அம்பு விட்டார்கள், கண்ணில அம்பு விட்டார்கள், இல்லைன்னா தாவீது மாதிரி கல் எடுத்து அடித்தார்கள், அப்படி சொல்லலாம்ல. ஆனா வசனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுது? நிற்கையில் அழுகி போகும், கண்கள் குழியிலேயே கெட்டு போகும். எத்தனை துல்லியமான முன்னுரைப்பு பாருங்க, தீர்க்க தரிசனம். இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கு. நியூக்ளியர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும் போது தீர்க்கதரிசி எப்படி இருக்கும் பாருங்க. இது எப்படி நடக்கும்? இன்னைக்கு நடக்கும். நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இதுதான் அதனுடைய விளைவு. ரெண்டாவது பஞ்சத்தினாலும். இப்ப நம்ம பார்க்கிறது உணவு பஞ்சம். இனி உணவு பஞ்சம், தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம் எல்லாம் வரும். இப்பவே எல்லாம் ஆரம்பிக்க தொடங்கிருச்சு. நிலத்தடி நீர் மொத்தம் போயிடுச்சாமா. இனி அடுத்தடுத்த பஞ்சங்கள் வரும். இதெல்லாம் வெளியே. சபைக்குள்ள ஒரு பஞ்சம் வரும். ஆமோஸ் எட்டு பதினொன்னு வசன பஞ்சம். ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகம் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, சபை உலகத்துல இந்த பஞ்சம்லாம் வருது. சபைக்குள்ள என்ன வரும்? வசன பஞ்சம் வரும். வசன பஞ்சம்னா என்னங்க அர்த்தம்? வசன பஞ்சத்துக்கு எப்படி அடையாளம்? எனக்கு தெரியாம இருந்துச்சு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இந்த வசன பஞ்சம்னா என்னப்பா? இப்ப பாருங்க, இந்த பூமி எழுபது பர்சன்ட் தண்ணியில இருக்கு. ஆனா தண்ணி பஞ்சம்னு சொல்றோம். பல நாடுகள் என்ன இருக்கு? தண்ணி பஞ்சம். எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கிற பூமியில தண்ணி பஞ்சம்னா என்ன அர்த்தம்னா, எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கு, ஆனா தாகத்தை தீர்க்கிற தண்ணி இல்ல, குடிக்கிற தண்ணி இல்ல. அதுக்கு பேர் தான் தண்ணி பஞ்சம். வசன பஞ்சம்னா என்ன அர்த்தம்? சபை இருக்கும், உலகம் முழுக்க சர்ச்சஸ், தடுக்கி விழுந்தா தீர்க்கதரிசி, நிமிர்ந்து எழுந்தா எவாஞ்சலிஸ்ட், எந்த பக்கம் திரும்பினாலும் ஊழியக்காரங்க, ஆன்லைன், யூடியூப், பேஸ்புக் எல்லாத்துலயும் எல்லாரும் வந்தாச்சு. ஆனா வசன பஞ்சம்னா என்ன? எல்லா காலத்தை விட இந்த காலத்துல ஆன்லைன்ல அவ்வளவு ஊழியங்கள் நடக்குது. அப்புறம் எப்படி வசன பஞ்சம் வரும்? வசன பஞ்சம் வந்துருச்சு, வந்துடுச்சு. என்ன தெரியுமா? கவனிங்க, சபை இருக்கும், ஊழியக்காரன் இருப்பான், வசனம் இருக்கும், ஆனால் உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய பிரசங்கம் இருக்காது, உங்கள் ஆத்மாவுக்கு தேவையானது இருக்காது. இப்ப இருக்கிறதெல்லாம் என்ன? உங்க மாம்சத்துக்கு தேவையானது. கொஞ்சம் கொஞ்சமா அதை ஆளுகை செய்ய தொடங்கிருச்சு. மாம்ச ஆசீர்வாதம் ஆரம்பிச்சு, உலக பணம் ஆசீர்வாதம் இதை சொல்ல ஆரம்பிச்சு, இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, வசனத்துக்கு பதில் எல்லாம் வந்துருச்சு உள்ள. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, ஜெபம் பண்றதுக்கு பதிலா டான்ஸ் ஆடினா பரவாயில்ல, உபவாசம் இருக்கிறதுக்கு பதிலா டான்ஸ் ஆடினா பரவாயில்ல, ஆராதனை பண்ணா போதும். வசனத்துக்கு நேரம் சுருங்கிட்டே வருது. பாத்தீங்களா? ஒரு மணி நேரம் ஆராதனை, பத்து நிமிஷம் பிரசங்கம், பதினஞ்சு நிமிஷம் பிரசங்கம். எங்கே ஆராதனையில் பிரசங்கம் குறையுதோ அங்கே பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு வாலிபனா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவை பாட்டு இல்ல, மியூசிக் இல்ல, வசனம். பாட்டு கூட எதுல இருக்கணும்? வசனத்தின் அடிப்படையில் இருக்கணும். சாராள் நவரஜம்மா பாட்டா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த பரிசுத்தவான்கள் பாட்டா இருக்கட்டும், ஃபாதர் பெர்கமென்ஸ் பாட்டை பாருங்க, ஜெபத்தோட்டத்துல பாருங்க, எல்லாத்துக்கும் பக்கத்துல வசனம் போட்டிருப்பாங்க. இப்ப பாடுறவங்க பாட்டு பாருங்க, எதுலயுமே என்ன இருக்காது, வசனமே இருக்காது. கூக்குரல், விசிலு, கத்துறது, ஊளையிடுறது எல்லாம் இருக்கு. எங்க வசனம்? பாதி பாதி பேரோட வாட்டுல வசனமே இல்ல. சமீபத்துல இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்குது, ரொம்ப ஆச்சரியம். நேத்து கூட ஒரு பாட்டு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, அதுல இயேசுங்கிற பேரும் இல்ல, கர்த்தர் இல்ல, தேவன் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அதுல எதுவுமே இல்ல. ஆண்டவரை பத்தி இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. வசன பஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டு இருக்குது. திருப்பியும் விசுவாசிகளுக்கு சொல்றேன், பாட்டு நான் உங்களை வேணாம்னு சொல்லல, எல்லாம் கேளுங்க, ஆவிக்குரிய பாட்டை கேளுங்க, தேவனால் எழுதப்பட்ட மண் தேவ மனுஷனால் எழுதப்பட்ட பாட்டை கேளுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் அதை விட வசனம் தான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். அதுதான் உங்களுக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு உதவும். நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? டிவில சோத்திர பலியை போட்டு விட்டு நம்ம பாட்டுன்னு சமைச்சுக்கிட்டே இருந்தோம்னா வீட்டுல ஆசீர்வாதம் பெருகுன்றீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க வீட்டுல அப்படி போட்டு விடுறத நான் தப்பா சொல்லல. சோத்திரம் அவங்க சொன்னா பத்தாது, நீங்க சொல்லணும். நீங்க சொல்றதே இல்ல. அவங்க சோத்திரம் சோத்திரம் சோத்திரங்கிறாங்க, நீங்க ஆத்திரம் ஆத்திரம் ஆத்திரமா சாம்பார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பசங்க வந்துருவாங்க, டைம் ஆகி போச்சு, ஸ்கூலுக்கு கட்டணும். உங்களுக்கு சோத்திரம் போட்டு விட்டா ஏதோ வீடு நல்லா ஆசீர்வாதமான்னு மாறிடும் நினைக்கிறீங்க. நீங்க வசனத்துல ஸ்ட்ராங் ஆகணும். இது வசன பஞ்ச காலம். ஆண்டவர் சொன்ன ரெண்டாவது மிக முக்கியமான பஞ்சம் உச்சத்துக்கு போகும். மூணாவது சாவினாலும் இயற்கை பேரழிவு. எல்லா காலத்திலும் இல்லாத அளவுக்கு இயற்கை பேரழிவு பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த வருஷம் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சிச்சு ஜப்பான்ல செவன் பாயிண்ட் சிக்ஸ் பூகம்பத்தில் ஆரம்பிச்சிச்சு, இன்னை வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் யுத்தங்கள், ஒரு பக்கம் பேரழிவுகள், இங்க வேல்கனோ உடையுது, எல்லாம் நடக்குது. கர்த்தர் சொன்னபடி நாலு வகையான பேரழிவுகள் இப்பவே ரெடியா இருக்கு. இதெல்லாம் உச்ச நிலையை அடையும் போது எவ்வளவு பேர் மடிந்து போவார்கள்னு வசனம் சொல்லுது. பூமியில் உள்ளவர்களில் கால் பங்கு. கால் பங்குனா இன்னைக்கு உள்ள அளவுல இருநூறு கோடி பேருக்கு கணக்கு கால் பங்குனா. அப்படிலாம் நடக்காதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது அமெரிக்க அதிபராக இருந்த இருக்கிற ஜோ பைடன் சொல்லியிருக்கிறாரு, அடுத்த நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் தொகையில ஐநூறு கோடி பேர் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லல, கில் சாகடிக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள்னு இது ரெப்புடட் பத்திரிகையில வந்தது. அமெரிக்க அதிபர் சொல்றாரு. இப்போ ரஷ்ய அதிபர் சொல்றாரு, நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் மிகப்பெரிய உயிர் சேதம் இருக்கும். ஏறக்குறைய எத்தனையோ நாடுகள் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சிருக்காங்க, பதினாறு நாடுகள் வச்சிருக்கு, இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணாங்கன்னா பூமி நானூறு தடவை அழிக்கப்படும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய உயிர் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. ஒரு முறை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை கேட்டாங்களாம், மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்னங்க எப்படி இருக்கும் பூமின்னு? அவர் சொன்னாராம், மூன்றாம் உலக யுத்தம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா நான்காம் உலக யுத்தத்துக்கு மனுஷங்க இருக்க மாட்டாங்க, அவ்வளவு பெரிய பேரழிவு வரும்னாராம். இப்ப அதுக்கான காலம் வந்துருச்சு. இதான் நான்காவது முத்திரை. மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கிறத நீங்க பார்க்கும்போது இந்த வசனங்கள் எல்லாம் நிறைவேற தொடங்கி விட்டது என்ற அர்த்தம். இவைகள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதாக நம்முடைய ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இவையெல்லாம் நடக்கும். நான்காவது முத்திரை அஞ்சு ஆறு எல்லாம் நடக்க போகுது.
ஒன்னொன்னா நிறைவேறிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தருடைய வருகைக்கும் ப்ரிப்பேர் ஆகுது. நாமும் ஆயத்தப்படணும். இப்ப இதெல்லாம் கேட்கறதுனால என்னங்க அப்படின்னா, சீஷர்கள் ஒரு அடையாளத்தை கேட்டாங்க. உடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? இயேசு சொன்ன அடையாளங்களை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த அடையாளங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுது, நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். ஆண்டவர் சொன்ன கடைசி கால அடையாளத்துக்குள் நாம் வந்துட்டோம். கர்த்தருக்கு சித்தமானால், அவர் எப்ப வருவார்னு தெரியாது, கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய தலைமுறை அவருடைய வருகை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷமா யூதர்கள் காத்திருந்தாங்க. ஆனா இயேசு வரும்போது அவங்க ஆயத்தமா இல்லாம இருந்தாங்க. இப்போ சபை ரெண்டாயிரம் வருஷமா காத்திருக்குது. இது வர்ற காலம் நாம் ஆயத்தப்பட்ட கன்னிகைகளா இருக்க வேண்டும், ஆயத்தப்பட்ட மணவாட்டியா இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் மிக சீக்கிரத்தில் வரப்போகிறார்.